இராமநாதபுரம் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் கூட்டரங்கில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய குரூப் போர் போட்டித் தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் ப விஷ்ணுச்சந்திரன் நேற்று துவக்கி வைத்தார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் பல்வேறு நிலைகளில் உள்ள பணிகளுக்கான போட்டித் தேர்வுகள் அவ்வப்போது நடைபெற்று வருகிறது. தற்பொழுது குரூப் போருக்கான போட்டித் தேர்வு ஜூலை ஒன்பதாம் தேதி நடைபெறுவதைத் தொடர்ந்து இத்தேர்வில் பங்கேற்க விண்ணப்பித்தவர்களுக்கு தமிழக அரசு சார்பாக இலவச பயிற்சி வழங்கப்படுகிறது. மாவட்டத்தில் இப்போட்டித் தேர்விற்கு விண்ணப்பித்தவர்கள் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் கட்டணமின்றி பயிற்சி வழங்கப்படுகின்றது. ஒவ்வொரு நாளும் காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் மற்றும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் தேர்வு பெற்ற அலுவலர்கள் பங்கேற்று இப்பயிற்சியினை வழங்குகின்றனர். இப்பயிற்சியினை துவக்கி வைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசுகையில், இப்பயிற்சியின் நோக்கம் தேர்வில் பங்கேற்க உள்ளவர்கள் எளிதாக தேர்வெழுதி பயன்பெற வேண்டும் என்பதே ஆகும். அந்த வகையில் இப்போட்டித் தேர்வில் பங்கேற்க உள்ளவர்கள் ஆர்வமுடன் படிக்க வேண்டும் எனவும், ஒவ்வொருவருக்கும் விடாமுயற்சி தான் வெற்றியை பெற்றுத்தரும் எனவும், அதில் தேர்ச்சி பெறவில்லை என்றாலும் தொடர்ந்து முயற்சி செய்து அடுத்தடுத்து நடைபெறும் தேர்வுகளில் பங்கேற்று வெற்றி எனும் இலக்கை பெற்று பயன்பெற வேண்டும் எனவும் ஆட்சித்தலைவர் தெரிவித்தார். தொடர்ந்து இப்பயிற்சியில் பங்கேற்க உள்ளவர்களுக்கு பாடத்திட்ட குறிப்புகள் அடங்கிய கையேட்டினை மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார். திருவாடானையில் வரலாற்று சிறப்புமிக்க கிளை சிறைச்சாலை மூடப்பட்டு பல ஆண்டுகளாகின்றன. இந்த சிறைச்சாலை நாட்டின் சுதந்திரத்திற்காக நடந்த போராட்டத்தில் போராடிய சுதந்திர போராட்ட வீரர்களை அடைத்திருந்த நிலையில் அவர்களை போராட்டக்காரர்கள் சிலர் சிறையை உடைத்து மீட்ட பெருமையும் உள்ளது. திருவாடனை, ஆர் எஸ் மங்கலம், தொண்டி, எஸ் பி பட்டினம், திருப்பாலைக்குடி ஐந்து காவல் நிலையங்களுக்கு உட்பட்ட வழக்குகளில் கைது செய்யப்பட்ட கைதிகளை இச்சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு வந்தனர். ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட இந்த சிறைச்சாலை பழுதடைந்து பாதுகாப்பு இல்லாததால் மூடப்பட்டது. இதனால் கைதிகளை ராமநாதபுரத்திற்கும் மதுரைக்கும் மட்டுமல்லாது பல்வேறு மாவட்டங்களுக்கு கைதிகளை கூட்டிச் செல்வதில் பாதுகாப்பற்ற சூழல் உள்ளது. புதிய கிளை சிறைச்சாலை மற்றும் சிறை காவலர் குடியிருப்பு கட்டுவதற்கு இரண்டு கோடியே இருபத்தி எட்டு லட்சத்தி பதினாறாயிரம் ரூபாய் அரசால் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மாவட்ட நீதிபதி குமரகுரு, மாவட்ட ஆட்சியர் விஷ்ணுச்சந்திரன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சந்தீஷ் உடன் நீதிபதிகள், சிறைத்துறை சூப்பரண்ட் உள்ளிட்ட அதிகாரிகள் திருவாடனையில் சிறை கட்ட உள்ள இடத்தினையும் குடியிருப்பு கட்டிடம் கட்ட உள்ள சின்ன கீரமங்கலம் இடத்தையும் நேரில் பார்வையிட்டு ஆவணங்களை ஆய்வு செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடந்த செவ்வாயன்று மாவட்ட கணிப்பாய்வு அலுவலர் மற்றும் தொழில்கள் மற்றும் வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அரசு செயலாளர் திருமதி அர்ச்சனா பட்நாயக் குடிநீர் திட்ட பணிகள் மற்றும் வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்து ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது மாவட்ட கணிப்பாய்வு அலுவலர் ராமநாதபுரம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட ஆர் எஸ் மடை, போகலூர் ஊராட்சி, மாவிலங்கை, தேவேந்திரநல்லூர், பொட்டிதட்டி, பரமக்குடி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட அரியநேந்தல் ஊராட்சிகளில் காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வரும் குடிநீர் திட்டப் பணியினை பார்வையிட்டு பணிகள் நடைபெறும் இடங்களில் பணிகள் விரைந்து முடிக்க அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். மேலும் பொதுமக்களின் தேவைக்கேற்ப ஊரக வளர்ச்சித்துறையின் மூலம் தேவையான அளவு ஆழ்துளை கிணறு அமைத்து குடிநீர் வழங்க அறிவுறுத்தியதுடன் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்துறை அலுவலர்கள் கண்காணித்து பொதுமக்களுக்கு சீரான குடிநீர் வழங்குவதை உறுதி செய்திட வேண்டும் என தெரிவித்தார்.
பின்னர் தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் மேற்கொள்ளப்பட்டு வரும் வரத்துக்கால்வாய் சீரமைப்பு பணி மற்றும் பேவர் பிளாக் சாலை அமைக்கப்பட்டு வருவதையும் பார்வையிட்டதுடன் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் கூடுதல் வகுப்பறை கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருவதை பார்வையிட்டு வரும் கல்வியாண்டில் பயன்பாட்டிற்கேற்ப பணிகளை விரைந்து முடித்திட வேண்டுமென அலுவலர்களுக்கு மாவட்ட கணிப்பாய்வு அலுவலர், தொழில்கள், வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அரசு செயலாளர் திருமதி அர்ச்சனா பட்நாயக் அறிவுறுத்தினார். தமிழகத்தில் குறு, சிறு, நடுத்தர தொழில் பிரிவில் ஐம்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் செயல்படுகின்றன. அவற்றின் வாயிலாக ஒரு கோடிக்கும் அதிகமானோர் வேலை பெற்றுள்ளனர். உள்நாடு மற்றும் உலக சந்தைகளில் போட்டித்தன்மையுடன் இருக்க ஆக்கப்பூர்வமான மற்றும் புதுமையான நடவடிக்கைகள் வாயிலாக முன்னேற்றம் கண்டுள்ள தமிழகத்தில் உள்ள தொழில் நிறுவனங்களை ஊக்குவிக்க தமிழக குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறை விருது வழங்குகின்றது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் சிறப்பாக செயல்பட்ட தொழில் முனைவோர்களுக்கு மாநில மற்றும் மாவட்ட அளவில் விருதுக்கு விண்ணப்பிக்க அரசு அழைப்பு விடுத்துள்ளது. இந்த விருதுகள் மாநில அளவிலான சிறந்த வேளாண் தொழில் முனைவோர் விருது, மாநில அளவில் சிறந்த மகளிர் தொழில் முனைவோர் விருது, சிறப்பாக செயல்படும் நலிந்த மற்றும் ஒடுக்கப்பட்ட பிரிவை சார்ந்த தொழில் முனைவோர் விருது ஆகிய பிரிவில் வழங்கப்படுகின்றது. மாநில அளவில் சிறந்த தரம் மற்றும் ஏற்றுமதிக்கான விருது, மாநில அளவில் சிறந்த தொழில் முனைவோருக்கான விருது, மாவட்ட அளவில் சிறந்த தொழில் முனைவோர் விருது என மொத்தம் ஆறு பிரிவுகளில் விருதுகள் வழங்கப்பட உள்ளது. விருது பெற விரும்பும் தொழில் நிறுவனங்கள் award dot fem T N dot com என்ற இணையதளத்தில் வரும் இருபதாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் எனவும் உயர்மட்ட குழு விண்ணப்பங்களை பரிசீலித்து விருது பெறும் நிறுவனங்கள் தேர்வு செய்யும் எனவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் ப விஷ்ணுச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.